ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ப்ளவுஸில் ஊக்கு கட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அஞ்சு கொக்கி எங்கே கட்டணும் ஊக்குன்றத மார்க் பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டிங் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஃபோல்டிங் கரெக்டாக நமக்கு அஞ்சு இடமும் கரெக்டாக நமக்கு தெரியும். இப்போ நீங்கள் மார்க் பண்ணலைன்னா கூட இப்படி ஃபோல்டிங் பண்ணிவிட்டு பிரித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபோல்டிங் இருக்கிற இடத்துல நீடில் வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்படி எங்கெங்கே ஃபோல்டிங் இருக்கோ அங்கெல்லாம் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்படி போட்டுட்டு இப்போ பாருங்கள், கொக்கி வந்து பாருங்கள், ஊக்கை இந்த மாதிரி அந்த ஹோல்ஸில் நுழைச்சி ரொம்பவே கொக்கி வந்து நமக்கு ப்ளவுஸ் கிழிஞ்சாலும் கொக்கி க ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி கோத்துடணும்.
எனக்கு ரொம்ப ஏறவே இல்லை, ரொம்ப ஏறவே லாஸ்ட்டாக.
ஒவ்வொன்றுத்தையும் அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு பண்ணிக்கணும். இப்படி பண்ணிக்கிட்டு இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் அந்த ஹோல்ஸில் இந்த மாதிரி போட்டு இப்படி டேன் பண்ணிக்கிட்டு நூல் வந்து ரெண்டாக கோர்த்து நாலு பட்டையாக போட்டுக்கணும். நம்ம போட்டு இந்த மாதிரி முடி போட்டுடணும் எண்டில். இப்போது கொக்கி வந்து பாருங்கள், துணிக்குள்ளே கோத்தாச்சு. இப்போது தைக்க போகிறேன் நான். போட்டதுமே ஒரு முடிச்சு இப்படி போட்டுடணும்.
ரூம் தனியாக அழுது லாக் அவுட் ஆகிட்டா விளாட முடியாதா? நான் போட்டு அழுது.
இந்த மாதிரி முடிச்சு போட்டு போட்டு தான் தைக்கணும்.
நான் சொல்லு.
கொக்கி வந்து அப்போ தான் நமக்கு அப்படியே இருக்கும்,
நான் வாரத்தில் நான் காலையிலே விளாட.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், கொஞ்ச நாளைக்கு வரும்.
என்ன?
எப்பொழுதுமே இப்படி தைக்கும் பொழுது முடிச்சு போட்டு தைக்கணும். நம்ம நல்லா டைட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மோஸ்ட்லி எல்லோரும் தைக்க மாட்டாங்க. நீங்கள் வீட்டில் தைக்க கற்றுக்கணுங்க. ஊக்கு வைக்கிறது இந்த மாதிரி தைச்சிங்கன்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். கொஞ்ச நாளைக்கும் நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. கொக்கி மிஸ் ஆகிடும். ஒரு சிலவங்க சரியாக தையல் கட்டலைன்னா அது வந்து சீக்கிரமாக பிரிஞ்சு வந்துடுது. அந்த ப்ராப்ளம்லாம் சொல்லுவாங்க வாங்கிட்டு போகிறவங்க. அதுக்காக இந்த மாதிரி ஊசியில் குத்திட்டு முடி போட்டு நம்ம தைக்கணும்.
நல்லாவே நாலு வாட்டி நாலு தடவை நல்லா முடிச்சு போட்டு தைக்கணும். பாருங்கள், இப்படி நீடில்ஸ் ஹோல்ஸ் போட்டு இப்படி திருப்பிக்கணும், டர்ன் பண்ணிக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான். இப்போ தையல் மட்டும் நம்ம நல்லா முடிச்சு போட்டு அழகாக போடணும். அப்போ வந்து கொக்கி வந்து பிரியாமல் இருக்கும். நம்மளுக்கு எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. கொக்கி சரியாக கட்டலை அப்படின்னு ப்ராப்ளம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா இந்த மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ஊக்கு வச்சாச்சு இந்த ப்ளவுஸ்க்கு. அடுத்தது காஜாவுக்கு வந்து நான் தையல் போட்டிருக்கேன். தையல் வந்து போட்டு இருந்தாலும் ஃபைனலாக லாஸ்ட்லேயும் ஃபஸ்ட்லேயும் ஒரு ஒரு காஜா கட்டி தான் கொடுப்பேன் நான். இந்த மாதிரி நம்ம நல்லா ப்ளவுஸ் தைக்கிறது பெருசு இல்லை, யாரும் எந்த குறையும் சொல்லாமல் இருக்கணும் இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். நம்ம எப்படி தைச்சாலும் ப்ளவுஸில் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது நிறைய பேரை. இருந்தாலுமே இப்போ எல்லாத்துக்கும் தையல் வந்துருச்சு. இப்போது ஊக்கு இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே அழகாக கட்டியாச்சு பாருங்கள். எல்லாத்தையும் க்ளீனாக முடிச்சாச்சு. மார்க் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டேன் நான். இப்போ காஜா எடுக்கலாம். இது ஃபுல்லாகவே டாக்கிங்கில் ஊக்கு பாட்டுறதுக்கு காஜாவுக்கு பதில் தையல் அடித்தாச்சு. இப்போ வந்து இங்கே எக்ஸ்ட்ரா காஜா ஒன்று நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒன்று தேவை, எல்லாருமே கேட்பாங்க. அது நம்ம எப்படி போகிறது காஜா கட்டுறது பாருங்கள். காஜா வந்து ரொம்பவே மெயினு, அழகாக கட்டுவாங்க. நிறைய பேர் இது எப்படி அப்படியே வாங்கிட்டு வந்து தைக்கிறீங்களா, அந்த புரியாது தைக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஒரு ஆறு தடவை அஞ்சு தடவை இந்த மாதிரி நம்ம நூல் வந்து போட்டுக்கோங்க, சிக்கு இல்லாமல். இப்போது இந்த நூல் எல்லாம் உள்ளே கவர் ஆகணும் பாருங்கள். இவ்வளோதான். இதுதான் காஜா. சேஃப்டி ஊக்க இதில் தான் நம்ம அழகாக மாட்டி எடுக்கிறதுக்கு.
நூல் சிக்கு இல்லாமல் இருந்தால் தான் முடிச்சு இல்லாமல் ரொம்பவே அழகாக வரும். பாருங்கள், காஜா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஓகே, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளவுஸ்க்கு எப்படி ஊக்கு வைக்கணும்னு இந்த வீடியோவில் பார்த்தீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி புரிஞ்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிவிடுங்க. Bye friends.